அன்புக்குரிய பெற்றோர்களே, ஆசிரியர்களே, கல்வியலாளர்களே, நான் ஒரு விடயம்தான் கூறுகின்றேன். காகத்தை திரத்துறதுக்கு பீரங்கி எடுக்க தேவையில்லை. காகத்தை சுய் என்றாலே போய் பறந்துடும். அது நாம் என்ன செய்யறோம்டா, காகம் விரட்டுவதற்கு பீரங்கி எடுக்கிறோம். இது ஒரு அறிஞர் கூறிய ஒரு கருத்து. காகத்தை நாம் சும்மாவே விரசினா சரி. அப்படித்தான் எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் பயம் காட்டியே என்ன செய்கிறோம், பிள்ளைகளை நாங்கள் அப்படியே வச்சிருக்கிறோம். ஒரு விடயம் நாம் தெரிஞ்சிருக்கணும். ஒரு ஆய்வு ஒன்று செய்திருந்தாங்க 98ஆம் ஆண்டு காலப்பகுதியில் நினைக்கிறேன். ஏன் ஸ்காலர்ஷிப் பிள்ளைகள் அந்த மேத்ஸ் படிக்கிறதுல ஆர்வம் குறையிருக்கு, இங்கிலீஷ் படிக்கிறதுல ஆர்வம் குறையிருக்குதுன்னா, அந்த ஆய்வுல செல்லப்பட்ட விடயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேத்ஸ் படிப்பிக்கிற டீச்சர் ஒரு டெரராக தான் படிப்பிக்கிறார். அதான் அங்கே இருக்கிற பிரச்சனை. பிள்ளைக்கு பயம் வந்தால் பிள்ளையிட அந்த உளவியல் ரீதியான பாரிய குழப்பங்கள் ஏற்படும். எனவே பிள்ளைக்கு பயம் காட்டி அடக்கி அந்த பிள்ளைகளை நாங்கள் வைத்திருக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. பிள்ளைகளை நேசிக்கக்கூடிய ஆட்களாக நாங்கள் மாறணும். பிள்ளைகளுடைய நேசத்துக்குரியவர்களாகவும் நாங்கள் மாறணும். அப்படி நேசத்துக்குரியவர்களாகவும் நாங்கள் நேசிக்கிறவர்களாகவும் மாறினால் மாத்திரம்தான் எங்களுடைய பிள்ளைகள் சந்தோஷமான பிள்ளைகளாக இருப்பார்கள் என்பதனை நாங்கள் எல்லோரும் அறிந்து கொள்ள வேண்டும்.